ஆர்சிசிஎன் வணக்கங்கள். police தேர்வுக்கு இன்னும் பன்னிரண்டு தினங்களே உள்ள நிலையில் கடைசி கட்ட பரபரப்பில் இந்த மாதிரியான வினாக்களை தொடர்ந்து பாருங்க. மேலும் தொடர் முயற்சியை கைவிட்டுறாதீங்க. இன்னும் பன்னெண்டு நாளில் நீங்கள் எதிர்பார்த்த police தேர்வை வெற்றிகரமாக முடிப்பதற்கு ஆர்சிசி மையத்தின் வாழ்த்துக்கள். வாங்க, முக்கிய ஐம்பது வினாக்களை ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள அறிவியல் பாடத்திலிருந்து பார்ப்போம். ஒன்றாவதுன்னா, காற்றில் இருந்து நீர் உறிஞ்சும் தன்மையுடைய எது? Silica gel. இந்த சிலிகா ஜெல் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வரக்கூடிய அந்த பேக்கேஜுக்குள்ளார இந்த சிலிகா ஜெல்லுங்கிற பொருள் இருக்கும். அந்த ஈர பதம் காற்றில் இருந்ததுன்னா இதை உறிஞ்சி அந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள் கெட்டு போகாம பாதுகாக்கக்கூடிய பொருள் தான் அந்த சிலிகா ஜெல். இதோட தன்மை என்னன்னா காற்றில் இருந்து நீரை உறிஞ்சும் தன்மையுடையது சிலிகா ஜெல். ரெண்டாவதுன்னா காப்பர் சல்பேட் பென்டாஹைட்ரேட்டின் பொது பெயர் என்ன? நீல விட்ரியால். காப்பர் சல்பேட் பென்டாஹைட்ரேட்டின் பொது பெயர் என்னன்னா நீல விட்ரியால் அல்லது மயில் துத்துன்னு சொல்லுவாங்க. மூன்றாவது வினா, இரைப்பையில் உள்ள திரவத்தின் தோராயமான பிஹெச் மதிப்பு என்ன? இரைப்பையில் என்ன இருக்கும்? ஹெச்சிசிஎல் அமிலம் இருக்கும், ஹைட்ரோகுளோரிக். அதோட பிஹெச் மதிப்பு எவ்வளவுன்னா ரெண்டு. அதனாலதான் பசி வந்த நேரத்துல சரியா நம்ம சாப்பிடலன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த செல் சுவர்களை அந்த அமிலம் அரிச்சிரும்பாங்க. அதுக்கு காரணம் என்ன? அந்த பிஹெச் மதிப்பு ரெண்டு. நான்காவதுனா, நாக்கை நீட்ட முடியாத ஒரே உயிரினம் இது? முதலை. நாக்கை நீட்ட முடியாத ஒரே உயிரினம் முதலை. அஞ்சாவதுனா, குட்டி ஈனும் உலகின் மிகப்பெரிய பாம்பு இது? அனகோண்டா. குட்டி ஈனும் உலகின் மிகப்பெரிய பாம்பு அனகோண்டா. ஆறாவதுனா, உலகில் அதிக வாய்ப்பாடு கொண்ட வகைப்பாடு கொண்ட உயிர் எது? நுண்ணுயிரி. உலகில் அதிக வகைப்பாடு கொண்ட உயிரி எதுனா நுண்ணுயிரிகள் தான். ஏழாவதுனா, மனிதனின் உடல் வெப்பநிலை என்ன? தொண்ணூத்தி எட்டு புள்ளி நாலு ஃபாரன்ஹீட்டிலிருந்து தொண்ணூத்தெட்டு புள்ளி ஆறு ஃபாரன்ஹீட் வரைக்கும். அதே செல்சியஸ்ல சொன்னாங்கன்னா முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் சொல்லுவாங்க.
எட்டாவதுனா பதங்கமாதல் என்பது என்ன? திட பொருள் திரவமாக மாறாமல் நேரடியாக வாயுவாக மாறுதல் பதங்கமாதல்னு பேர். ஒரு பொருள் திட பொருளா இருக்கு, திரவமா மாறாம நேரடியா வாயுவா மாறினதுன்னா அது பதங்கமாதல்னு பேரு. ஒன்பதாவதுனா பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு கற்பூரம், அயோடின், நாப்தலின் அதாவது அந்துருண்டை, அமோனியம் குளோரைடு, இதெல்லாம் வந்து பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு ஆகும். இருபதாவதுனா அழுத்த சமையற்கலன், அதாவது அந்த குக்கரோட நீர் கொதிநிலை எவ்வளவு? நூத்தி இருபது டிகிரி செல்சியஸ். ஏன்னா அது இரண்டு அட்மாஸ்பியர் பிரஷர் உள்ளார இருக்கும். அதனால அழுத்தம் அதிகரிக்கும் போது அதோட வெப்பநிலையும் அதிகரிக்கும். அதான் காரணம். அடுத்தது பதினோராவது வினா, நம் உடலில் எத்தனை சதவீதம் நீர் உள்ளது? எழுபது சதம் நீர் உள்ளது. நம்ம உடல்ல எவ்வளவு நீர் இருக்குன்னா எழுபது சதம் இருக்கு. பன்னெண்டாவது வினா, உழவனின் நண்பன் கேள்விப்பட்டிருக்கீங்க, மண்புழு. ஆனா உழவனின் எதிரி எதுன்னு பாத்தீங்கன்னா வெட்டுக்கிளி. உழவனின் எதிரி வெட்டுக்கிளி. பதிமூணாவது வினா, ஆட்டின் தோலினை சேதப்படுத்தாமல் கம்பளியை எடுக்கும் முறையின் பெயர் என்னன்னா பயோ கிளிப்பிங். இந்த கம்பளி ஆடை செய்வதற்காக வளர்க்கக்கூடிய அந்த ஆட்டோட தோலிலிருந்து அந்த ஆட்டுக்கு தோலுக்கு எந்த சேதமும் இல்லாம அந்த கம்பளியை மட்டும் வெட்டக்கூடிய அந்த முறை பேரு பயோ கிளிப்பிங் என்று பெயர். பதினாலாவது வினா, கண்ணில் நிறங்களை பார்க்க உதவும் செல்கள் யாவை? கூம்பு செல்கள். நம்ம இன்னைக்கு வந்து வெவ்வேறு நிறங்களை பார்ப்பதற்கு முக்கிய காரணம் இந்த கூம்பு செல்கள் தான். பதினஞ்சாவது வினா, ஒரே மின்னூட்டங்கள் என்ன செய்யும்? அவர் பண்புல ஒன்று, ஒன்றை ஒன்று விலக்கும். ஒத்த மின்னூட்டங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும். இதே இது காந்தமும் பார்த்தீங்கன்னா ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும். பதினாறாவதுனா எதிரெதிர் அல்லது வெவ்வேறு மின்னோட்டங்கள் என்ன செய்யும்? ஒன்றை ஒன்று ஈர்க்கும். எதிரெதிர் மின்னோட்டங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அதேமாரி காந்தத்துல வட துருவத்தையும் தென் துருவத்தையும் அருகே அருகே கொண்டுட்டு போனீங்கன்னா ஒன்றை ஒன்று ஈர்க்கும். பதினேழாவதுனா கண்ணாடி தண்டை பட்டு துணியில தேய்க்கும் போது எவ்வகை மின்னோட்டம் பெறப்படுகிறதுனா நேர் மின்னோட்டம். கண்ணாடி தண்டை பட்டு துணியில தேய்ச்சிங்கன்னா நேர் மின்னோட்டம். அதே கண்ணாடிய தண்டை கம்பளி துணியில தேய்க்கும் பொழுது எவ்வகை மின்னோட்டம் கிடைக்கும்னா எதிர் மின்னோட்டம் கிடைக்கும்.
இப்போ கண்ணாடி துண்டு பட்டு துணியில தேய்ச்சா நேர் மின்னோட்டம், கம்பளி துணியில தேய்ச்சா எதிர் மின்னோட்டம் கிடைக்கும். பத்தொன்பதாவதுனா தொடரிணைப்பில் மின்தடையாக்கிகளின் சமன்பாடு என்ன? ரெசிஸ்டன்ஸ் பேர், அதனால R equal to R one plus R two plus R three. தொடர் இணைப்பில் மின்தடையாக்கிக்கான சமன்பாடு R equal to R one plus R two plus R three. அடுத்து இருபதாவதுனா பக்க இணைப்பில் மின்தடையாக்கியோட சமன்பாடு என்ன? ஒன்று பை ஆர் ஈக்குவல் டு ஒன்று பை ஆர் ஒன் ப்ளஸ் ஒன்று பை ஆர் டூ ப்ளஸ் ஒன்று பை ஆர் த்ரீ. அந்த மதிப்புகளோட விகித எண்களோட கூட்டல் மதிப்பு. இருபத்தி ஓராவதுனா ஜூல் வெப்ப விளைவு விதிக்கான சமன்பாடு என்ன? H equal to I square into R T. Joule வெப்ப விளைவு சமன்பாடு H equal to I square into R into T. ஐங்கிறது ampere மின்னோட்டம், அதோட ஸ்கொயர் மதிப்பு. ஆறுங்கிறது மின்தடை, அதோட பெருக்கலுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். அதே டயம் நேரம், அதுக்கும் நேர் விகிதத்தில் இருக்கும். இருபத்தி ரெண்டாவதுன்னா இந்த எல்இடி மின்விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு இன்னும் பல வண்ணங்களில் தரக்கூடியது இருக்கு. இந்த சிவப்பு வண்ணத்துக்கு காரணமான வேதிப்பொருள் அல்லது பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு இதுக்கான காரணம் என்னன்னா கேலியம் ஆர்சனைடு மற்றும் கேலியம் பாஸ்பைடு தான் இதற்கு காரணமானது. இருபத்தி மூன்றாவது வினா, வீச்சின் எஸ்ஐ அலகு என்ன? மீட்டர். வீச்சோட எஸ்ஐ அலகு மீட்டர். அதே இருபத்தி நாலாவது வினா, அலைநீளத்தின் அலகு என்ன? அதுவும் மீட்டர் தான். வீச்சோட அலகும் மீட்டரு, அலைநீளத்தோட அலகும் மீட்டர். அடுத்து இருபத்தி அஞ்சாவது வினா, எந்த தொடர் வண்டியில சக்கரம் கிடையாதுன்னா மின்காந்த தொடர் வண்டியில சக்கரம் இல்லை. இருபத்தி ஆறாவது வினா, காந்த பொருள் தன் காந்தத்தன்மையை இழக்கும் வெப்பநிலையின் பெயர் கியூரி புள்ளி. அதாவது ஒரு காந்தத்தை வெப்பப்படுத்தணும்னா அதோட காந்தத்தன்மை மெல்ல மெல்ல இழக்க ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்பநிலையில முழுவதும் அதோட காந்தத்தன்மை இல்லாம போகும். அந்த வெப்பநிலை எந்த வெப்பநிலையில அது இழக்குதோ அதுதான் கியூரி புள்ளி என்று பெயர். இருபத்தி ஏழாவது வினா, மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? பாரடி, மைக்கேல் பாரடி. மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யாருன்னா மைக்கேல் பாரடி. இருபத்தி எட்டாவது வினா, மின்னாற்றலை வெப்ப ஆற்றலாக மாற்றுவது எது? இஸ்திரி பெட்டி, அயன் பாக்ஸ். அதில் தான் நிக்ரோம்ங்கிற அந்த கம்பிச்சுருளை பயன்படுத்தி அது வெப்பப்படுத்துவாங்க. அது என்ன வச்சுக்கோங்க. இருபத்தி ஒன்பதாவதுனா உலோகங்களின் ராஜா எனப்படுவது எது? இரும்பு. உலோகங்களின் ராஜா எனப்படுவது இரும்பு. முப்பதாவதுனா வாசனை பொருள்கள் தயாரிக்க பயன்படுவது எது? Methyl phenyl ether. வாசனை பொருட்கள் தயாரிக்க பயன்படுவது மெத்தில் ஃபீனைல் ஈத்தர், அதாவது எஸ்டர்னு ஏதோ சொல்லுவாங்க. முப்பத்தி ஓராவதுனா டைலின் என்ற நொதி ஸ்டார்ச்சை என்னவா மாற்றும்? இந்த டைலின்னா நம்ம எச்சில் சுரக்கக்கூடிய ஒரு நொதி, எச்சில் உள்ள நொதி. இது வந்து என்ன பண்ணுதுன்னா ஸ்டார்ச்சை வந்து மால்டோஸாக மாற்றும். ஸ்டார்ச்சை மால்டோஸாக மாற்றும் நொதி எதுன்னா உமிழ்நீரில் உள்ள டயலின். முப்பத்தி ரெண்டாவதுன்னா இதயத்தை சூழ்ந்துள்ள ஜவ்வின் பெயர் என்னன்னா பெரிகார்டியம். இதயத்தை சூழ்ந்துள்ள அந்த ஜவ்வு பேரு பெரிகார்டியம். முப்பத்தி மூன்றாவது வினா பாருங்க, நுரையீரலை சூழ்ந்துள்ள ஜவ்வின் பெயர் என்னன்னா புளூரா. நுரையீரலை சூழ்ந்துள்ள ஜவ்வின் பெயர் புளூரா. முப்பத்தி நாலாவதுனா மிகவும் வேகமாக வளரக்கூடிய மரம் எதுனா யூக்கலிப்டஸ். மிகவும் வேகமாக வளரக்கூடிய மரம் யூக்கலிப்டஸ். இந்த யூக்கலிப்டஸ்க்குன்னு ஒரு சிறப்பம்சம் இருக்கு. எங்கெல்லாம் அதிக அளவு சாக்கடை நீர் போகுதோ அந்த கழிவு நீர் செல்லக்கூடிய பாதையில இந்த யூக்கலிப்டஸ் மரங்களை நட்டுனா அங்க இருக்கக்கூடிய நீரினை அதிகமாக வெளியேற்றி அதன் மூலம் நன்னீராக அவை காற்றில் கலந்து பயனுள்ளதாக கிடைக்கும். கழிவு நீரை சுத்தப்படுத்துவதற்கு ஒரு முக்கிய பொருளாகவும் யூக்கலிப்டஸ் உள்ளது. முப்பத்தி அஞ்சாவதுனா அலுமினியத்தின் உருகு நிலை என்ன? அறுநூத்தி அறுபது டிகிரி செல்சியஸ். அலுமினியத்தோட உருகு நிலை அறுநூத்தி அறுபது டிகிரி செல்சியஸ். முப்பத்தி ஆறாவதுனா துரு, இரும்புல இருந்து கிடைக்கக்கூடிய துருவோட வாய்ப்பாடு என்ன? F E two O three X H two. F E two O three இரும்பு ட்ரையாக்சைடு, அப்புறம் அதில் எக்ஸ் மூலக்கு தண்ணி இருக்கும், அதான் F E two O three X H two O சொல்லுவாங்க. முப்பத்தி ஏழாவதுன்னா சிறுநீரகத்தின் வெளிப்பகுதியின் பெயர் என்ன? கார்டெக்ஸ். சிறுநீரகத்தோட வெளிப்பகுதி பெயர் கார்டெக்ஸ்னு பேர். முப்பத்தி எட்டாவதுன்னா பெரிஸ்கோப், கலைடாஸ்கோப் எல்லாம் பயன்படக்கூடிய தத்துவம் எதுனா முழு அக எதிரொலி. பெரிஸ்கோப், கலைடாஸ்கோப் பயன்படக்கூடிய தத்துவம் எதுனா முழு அக எதிரொலி. முப்பத்தி ஒன்பதாவதுனா ஆல்கஹால் ரொட்டி தயாரிப்பில் உதவும் பூஞ்சை ஈஸ்ட். ஆல்கஹால் நல்லா நொதிச்சு அந்த கரும்பு சாறு பொருள்லாம் நொதிச்சாதான் ஆல்கஹால் கிடைக்கும். மாவு நொதிச்சாதான் நல்லா அந்த நொதித்தல் உண்டானதான் ரொட்டி கிடைக்கும். இதுக்கு காரணமானது ஈஸ்ட்.
நாற்பதாவதுனா செல் வெளி திரவத்தில் அதிகம் உள்ள தனிமம் எது? சோடியம். செல் வெளி திரவத்தில் அதிகம் உள்ள தனிமம் எதுனா சோடியம். நாற்பத்தி ஓராவதுனா மிகவும் லேசான உலோகம் எது? லித்தியம். மிகவும் லேசான உலோகம் எதுனா லித்தியம். மிகவும் லேசான தனிமம் எதுன்னு கேட்டுட்டாங்கன்னா அது வந்து ஹைட்ரஜன். நல்லா பார்த்துங்க, மிகவும் லேசான உலோகம்னு கேட்டால் லித்தியம், மிகவும் லேசான தனிமம்னு பொதுவாக கேட்டாங்கன்னா ஹைட்ரஜன். நாற்பத்தி ரெண்டாவதுனா உலக நீர் தினம் என்று மார்ச் இருபத்தி ரெண்டு. உலக நீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு. நாற்பத்தி மூன்றாவதுனா மத்திய கடல்சார் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனம் எங்குள்ளது? கேரளாவில் கொச்சின்ல இருக்கு. மத்திய கடல்சார் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனம் கேரளா கொச்சின்ல உள்ளது. நாற்பத்தி நாலாவதுனா முதன் முதலில் குளோனிங் முறையில் உருவாக்கப்பட்ட பெண் செம்மறி ஆட்டுக்குட்டியோட பேர் என்ன? டாலிங்கிற ஆட்டுக்குட்டி. முதன் முதல்ல குளோனிங் முறையில் உருவாக்கப்பட்ட பெண் செம்மறி ஆட்டுக்குட்டியோட பேரு டாலி. நாற்பத்தி அஞ்சாவதுனா உலகிலேயே அதிகமான நிலத்தடி நீரை பயன்படுத்தும் நாடு எது? இந்தியா. உலகிலேயே அதிக அளவு நிலத்தடி நீரை பயன்படுத்தும் நாடு இந்தியா. நாற்பத்தி ஆறாவதுனா மனித மூளையின் வெளிப்புற தடிமனான ஜவ்வு படலம் எதுனா டியூரா மேட்டர். மனித மூளையின் வெளிப்புற தடிமன் ஜவ்வு படலம் எதுனா டியூரா மேட்டர். நாற்பத்தி ஏழாவதுனா சுருள் வில் திராசுல செயல்படும் விதி எதுனா ஹூக்ஸ் விதி. சுருள் வில் திராசுல செயல்படும் விதி ஹூக்ஸ் விதி. நாற்பத்தி எட்டாவதுனா புவியை விட பதினோரு மடங்கு பெரிய கோள் எது? வியாழன். புவியை விட பதினோரு மடங்கு பெரிய கோள் வியாழன். நாற்பத்தி ஒன்பதாவதுனா சோடியம் கார்பனேட் உற்பத்தி செய்ய பயன்படும் முறை சால்வே முறை. சால்வே முறையில தான் சோடியம் கார்பனேட் பொருளை உற்பத்தி செய்யறாங்க. ஐம்பதாவதுனா வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? கெல்வின். வெப்பத்தின் அலகுனா ஜூலு, வெப்பநிலையின் அலகு எஸ்ஐ அலகுன்னு கேட்டா கெல்வின். நண்பர்களே, நாம் இன்று ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரையில் வினாக்களில் இருந்து அறிவியல் பகுதியில் ஒரு முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். இந்த வினாக்கள் T N P S C, police, E B, tet, V A O போன்ற தேர்வுகளில் நிச்சயம் வரும். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.